ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது manitha manitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
இடையில ஒரு இடைவெளிக்கு பிறகு உங்களோட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
எனக்கு மகிழ்ச்சி.
ஆனா
அதை விட நம்ம வாசகர்களுக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
துருவி துருவி என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, ரெண்டு பேருக்கும் இடையில என்ன பிளவு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. கூட்டணியில் விரிசல் அப்படின்னு அவங்க டைட்டில் தான் போடல. பேசுற சப்ஜெக்ட் ஆனா மகிழ்ச்சியான சப்ஜெக்டாக இல்லை சார். கரூர் துயரத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சென்னையில நேற்று தவெக தலைவர் விஜய் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. தனித்தனியாக ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆறுதல் சொன்னாரு அப்படின்னு செய்திகள் சொல்லுது. அது உறுதியாக எல்லா செய்திகளையும் சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த டைம்ல கரையை கடக்கும்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லுதுன்னு ஒரு கான்கிரீட்டா உறுதியாக சொல்ற மாதிரி விஜய் தொடர்பான செய்திகளை ஊடகங்கள்ல பார்க்க முடியல என்று கூறப்படுகிறது என தகவல் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கு. அதுவே கொஞ்சம் ஆடா இருக்கு. அதுவும் ஏன்னு ஒரு கேள்வி வருது. பொதுவாக அந்த குடும்பங்களை வந்து இங்க கூப்பிட்டு பேசியதை எப்படி பாக்குறீங்கிறதையும் தெரிஞ்சுக்க விரும்புறேன் சார்.
இது ஒரு தவறான முன்னுதாரணம் நம்பர் 1. நம்பர் 2, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்ப்போம். அதாவது இவங்க தப்பு பண்ணிட்டு தங்கள் பக்கம் தப்பை மறைக்கிறதுக்கு மற்றவங்க மேல பழி சொல்றதுக்குன்னு வரிசையா காரியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை, அடிப்படை உண்மை இதுதான்.
உண்மை
மீட்டிங்கு லேட்டா வந்தாரு, தண்ணி கொடுக்கல. இதுல போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல பல பெண்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன், இறந்தவர்களுடைய உடம்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல டீஹைட்ரேஷனால இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. அவங்க உடம்புல வந்து கழிவுகள் தேங்கி இருந்தன. ஏன்னா அங்க டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது. இதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்.
கிடையாது.
இதை யாரும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. இதுக்கு யார் பொறுப்பு? இப்ப இந்த போலீஸை பத்தி எதாவது சொல்லட்டும், 500 பேர் கொண்டு வந்து இவங்க சொன்னா நீங்க 2000 பேர் கொண்டு வரலன்னு கேட்கட்டும், அதெல்லாம் கேட்கட்டும். இந்த வாட்டர் ஃபெசிலிட்டியும் 7 மணி நேரம் உட்கார வச்சோம்னா அவங்களுக்கு அடிப்படையா தமது சாப்பாடு கொடுக்குற ஃபெசிலிட்டியும் கொடுக்காம விட்டது யார் தப்பு? அதையும் அரசாங்கம் வந்து செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்களா? இதுக்கு இவங்ககிட்ட பதிலே கிடையாது, ஒரு பதிலும் கிடையாது.
ஆமா, மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு தானே, எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு.
இல்ல, மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை விட விஜயை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு அப்படின்னு தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்து வந்து போயிட்டார் அந்த நேரத்துல. நான் மறுபடியும் ஏற்கனவே பல வெளிகளில் சொல்லியிருக்கேன், மறுபடியும் நம்முடைய வெளியிலையும் சொல்றேன். விஜய் வந்து மக்களை பத்தி கவலைப்படாம ஓடிட்டாருன்னு சொல்றதை நான் ஏத்துக்கல. நான் I don't think அப்படி ஒரு ரூத்லெஸ் கேர்லெஸ் பர்சன்ல அவர் திகைப்படைந்து விட்டார்.
இப்படி ஒரு நிகழ்வு அவர் எதிர்பார்க்கல. இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. அப்போ மற்றதுக்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் இருந்தாங்க மேடையில் பேசுறதுக்கெல்லாம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா என்ன பேசணும்னு எந்த ஸ்கிரிப்ட் ரைட்டரும் எழுதி கொடுக்கல. அதனால திகைப்படைந்து அந்த இடத்த விட்டு போயிட்டார். சரி, போனவர் அடுத்து வந்து திருச்சியில பத்திரிகையாளர்களை சந்திக்கல, சென்னையில பத்திரிகையாளர்களை சந்திக்கல, 3 நாள் ஒரு பேச்சும் பேசல. இது ஒரு தலைவனுக்கு அழகா? திகைப்படைந்து விட்டார்னா ஒரு தலைவன் வந்து ஆளுமை பண்புள்ள தலைவனுக்கு வந்து அந்த திகைப்பு வரக்கூடாது. இதுல வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன்ல எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது என்ன? எக்ஸ்பெக்ட் the unexpected, அதுதான் முதல்ல சொல்லிக் கொடுக்குறது. ஒரு தலைவருக்கு வந்து அது மாதிரி இருக்கணும். இவருக்கு அது கொஞ்சம் கூட கிடையாது. சரி போல, கடைசியில் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டாரு. அந்த அறிவிப்பு மாதிரி ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு அறிவிப்பு நான் பார்த்தது. என்ன சொன்னாரு? சிஎம் அவர்களே, எங்க மேல கோவம் வந்ததுன்னா என் மேல நடவடிக்கை எடுங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன், என்னுடைய கட்சி ஆளுங்க மேல நடவடிக்கை எடுக்காதீங்க. இப்போ கட்சி ஆளுங்க ஆர்கனைஸ் பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுக்கத்தான் செய்யணும், அதுதான் சட்டம். நாளைக்கு இவர் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, இவர் மந்திரி யாராவது தப்பு பண்ணாருன்னு சொல்லி அவர் மேல குற்றவியல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு போய் போனா, அல்ல அவர் மேல நடவடிக்கை எடுக்காங்க, என் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லுவாரா? என்ன அர்த்தத்தோட இவர் பேசுறாரு, யார் எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, அடுத்தது வந்து ஜென்ரலா எதிர்பார்ப்பு இருக்கு, நீங்க போகணும், அதுதான் மினிமம் நீங்க பண்ணக்கூடியது. பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகணும்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுனாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, 16வது நாள் துக்கம் கழிங்கணுங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, நேற்று போனது வந்து 41வது நாள் என்னமோல்ல, 31 41
30வது நாள் சார்.
30வது நாள், அது 16வது நாளுக்கு அப்புறம் 14 நாள் போயிருச்சு, என்னாச்சு?
30
அதுக்கு பதில் கிடையாது. அடுத்து வந்து இந்த சம்மந்தப்பட்டவங்க எல்லாரையுமே இவங்க கூப்பிட்டுருக்காங்களா? ஏன்னா இவங்க காயம்பட்டவங்களுக்கு 2 லட்சம் ரூபா தரோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கூட கொடுக்கல.
கொடுக்கல.
இதுக்கு என்ன சாக்கு சொல்லிட்டு இருப்பாங்க? எங்களுக்கு இன்னும் விவரம் தெரியல யார் காயம்பட்டாங்கன்னு. ஏன் காயம்பட்டவங்க யாருன்னு விசாரிக்கிறது அதிகாரப்பூர்வம் உங்க தொண்டர்கள் மூலமா விசாரிக்கலாம். உங்களுக்கு தான் தொண்டரே கிடையாது, உங்களுக்கு ரசிகர் தான் இருக்காங்க, உங்களுக்கு கட்சி கட்டுக்கோப்பான ஒரு கட்சி அமைப்பே கிடையாது. இது எப்படிப்பட்ட கட்சினா, இதுல வந்து வெளியில வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இது சதி, வேணும்னே சதி பண்ணி டிஎம்கே வந்து இந்த இதை அரங்கேற்றிட்டாங்க, செந்தில் பாலாஜி பண்ணி வச்ச கொடுமை தான் இத்தனை பேர் செத்ததுன்னு சொல்லி ஒரு ரூமரை வந்து சக்சஸ்ஃபுல்லா ஃப்ளோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கோர்ட்ல வந்து அந்த இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இது நடந்தது ஒரு விபத்துங்க, அதுக்கு எங்க மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, என்ன எதுக்கு நீங்க கேஸ் போடுறீங்கன்னு இவர் வந்து கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க கோர்ட்ல ஒரு பேச்சும் வெளியில ஒரு பேச்சுமா பேசுற இந்த பொய்மையை எங்க போய் பேசுறது? எத்தனை தப்பு வரிசையா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேத்து வந்து போய் இப்ப என்ன பண்றாங்க, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டார். அடுத்து போறதுன்னு சொல்லி டிசைட் பண்ணாராம். டிசைட் பண்ணி டிஜிபிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி கொடுத்தாரு. அதை மாதிரி ஒரு வேடிக்கையை நான் பார்த்ததே இல்லை. போப்பாண்டவருக்கு இல்லாத காவல் ஏற்பாடுகள், ஒரு அமெரிக்க அதிபரோ இங்கிலாந்துடைய ராணியோ, இந்த மாதிரி இந்த உலகத்துல ஜப்பானுடைய பேரரசரோ இவங்கெல்லாம் வரும்போது உலகத்துல எல்லா இடத்துலயும் அவங்களுக்குன்னு சில இது உண்டு, புரோட்டோகால் உண்டு. அவங்க வரும்போது அந்த புரோட்டோகாலை மிஞ்சின புரோட்டோகால் இவர் கேட்டார், கிரீன் காரிடார் வைங்க, அதாவது ரோட் பிளாக்கே இருக்கக்கூடாதான் திருச்சியிலிருந்து கரூர் வரைக்கும். அடுத்து வந்து என்ன செய்யணுமா, என் பக்கத்துல யாருமே வரவிடாம பாத்துக்கணும். இதெல்லாம் அரசாங்கத்துடைய பொறுப்பு, பொதுமக்கள் யாரும் வரக்கூடாது. அடுத்து பத்திரிகையாளர்கள் நீ சந்திக்கவே கூடாது. இந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணுங்கன்னு ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு கீழ்த்தரமான ஒரு துணிச்சல் இருக்கும். இதை விட சரியான வார்த்தை கிடையாது. கீழ்த்தரமான ஒரு துணிச்சல் இருக்கும்.
அப்படி யாராவது மக்கள் கூட்டம் இவரை பாக்குறதுக்கு இவரை நோக்கி வந்தாங்கன்னா அவங்கள தடியடி செய்து அல்லது வேற ஏதாவது செய்து கலைக்கணும்.
கலட்சியம். ஆமா, இந்த ஆள் ஒரு அரசியல் தலைவர். அது எந்த அளவுக்கு தமிழ்நாடு கீழே போயிருச்சுன்னு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, நம்ம வந்து உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சு எந்த விதமான தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றின நம்ம இளைஞர்களை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதே சமயம் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்த்து விட்டுருக்கோமே, நம்மளையும் தான் குறை சொல்லணும்.
ஆமா, நம்ம கூட்டத்தை வளர்த்து விட்டுருக்குறோம். ஆனா சினிமேட்டிக்கா இதை எல்லாத்தையும் பாக்குறவங்க, சினிமா பாணியில நாடக பாணியிலேயே பாக்குறவங்க, ஒரு மாபெரும் கூட்டத்தை இவரே கூட்டின கூட்டத்துல 40 பேர் இறந்திருக்கிறாங்க, 41 பேர் இறந்திருக்கிறாங்க. அதுல ஏதாவது ஒரு குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருவர் இவருக்கு ஹார்ம் பண்ணுவாங்க, இவரை தாக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கா? சினிமேட்டிக்கா பார்க்கும்போது அப்படி ஒரு எண்ணம் வருதா?
இருக்கலாம், இருக்கலாம்.
பிஜேபி தமிழ்நாடு தலைவர் வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, கரூருக்கு அவர் போகவே முடியாது, அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய
அதாங்க உயிருக்கு ஆபத்துனா யார்கிட்ட இருந்து, நீங்க கரெக்டா கேட்டீங்க, யார்கிட்ட இருந்து உயிருக்கு ஆபத்து வரும்னு எதிர்பார்க்கறாங்க?
கருத்து
அவருடைய ரசிகர்கள் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த போறதில்ல.
எதிர்பார்க்கிறாங்க.
பொதுமக்களுக்கு இவரை போய் அடிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. டிஎம்கே போற கூட்டணி கட்சி வந்து இவரை வந்து தாக்கவா போறாங்க? எதுக்கு தாக்குனா அவர் இன்னும் பிரபலமாவாரு, அதை பண்ண போறது இல்லை. அப்போ யாரெல்லாம் இறந்தவங்களோ அந்த குடும்பங்களை சேர்ந்தவங்க வந்து இவர் மேல கோவிச்சுக்கிட்டு வந்து அட்டாக் பண்ணிடுவாங்கன்னு பயந்தாருன்னா இவர் என்ன தலைவர்? இந்த காரணத்தை சொல்ற நயினார் வந்து தன்னுடைய தலைமை பதவியிலிருந்து ஏன் இவ்வளவு தூரம் கீழே இறங்கி போறாரு? அவரு ஏடிஎம்கேல இருந்தவர், பிஜேபியில் இருக்கிறாரு. கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். எதுக்காக வேண்டி கொள்கை ரீதியான விரோதியாக உங்களை கூடிக்கொண்டிருக்கிறாரே அந்த விஜய் மேல உங்களுக்கு என்ன இவ்வளவு பாசமும் பற்றும்?
அந்த இடம் தான் சார் ரொம்ப அம்பலப்பட்டு போயிருக்கிற மாதிரி இருக்கு. கொள்கை ரீதியாக எதிரி அப்படின்னு சொன்னது எல்லாமே போலியானது. அவருக்கு ஒரு நெருக்கடி என்றால் உடனடியாக இவங்க வராங்க, அவருக்கு ஒரு நெருக்கடி என்றால் அவர் இம்மீடியட்டா கன்சல்ட் பண்றதும் இவங்களை தான் கன்சல்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அதுல வெளிப்படையாக தெரியுது.
ஆமா, ஆமா,
முன்னால நீங்களும் நானும் அதை பற்றி பேசும்போது அந்த டாட்ஸை சேர்த்து பார்ப்பதற்கு பலரால முடியல. ஆனா இப்போ வந்து அது ரொம்ப தெளிவாக தெரியுது.
ஆமா.
அப்புறம் வரிசையா பொய். நேத்து வந்து மாலை முரசுல வந்து இந்த விவாதம் நடந்தது. என்னை கூப்பிட்டுருந்தாங்க. என்ன இது திட்டமிட்ட சதி. அது எப்படிங்க அத்தனை டாக்டர் வெளியிலிருந்து வந்த டாக்டர்லாம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? அது எப்படிங்க ராத்திரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? அது எப்படிங்க அத்தனை பாடி அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்? இது எல்லாமே பொய்ங்க. அதாவது என்ன எனக்கு வருத்தமா இருக்குன்னா, இப்படி பொய்யை வந்து சொல்ற கூச்ச நாச்சமே இல்லை உங்களுக்கு. வரிசையா நடந்ததை பார்ப்போம். ஒரு டிராஜடி
சார், அது பொய்னே அவங்க ரியலைஸ் பண்றாங்களாங்கிறதே கேள்வியாக இருக்கு சார். அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல்.
எப்படிங்க ரியலைஸ் பண்றது? தமிழ்நாடு அரசுடைய உண்மை அறியும் குழு வந்து சொன்னாங்கல்ல, ராத்திரி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும், இந்த time of exigency, supreme court உத்தரவு இருக்கு, கோர்ட்டுடைய உத்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து டாக்டர்ஸ் வந்து இது பண்ணலாம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாமா? பண்ண முடியும், மாவட்ட ஆட்சியருடைய அனுமதியோட அதை பண்ண முடியும். ஏன்னா அன்னைக்கு தமிழக அரசு என்ன யோசிச்சு, 41 பேர் இறந்திருக்காங்க, இந்த மினிமம் we can do, எவ்வளவு விரைந்து முடியுமோ போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த உடல்களை வந்து அந்த குடும்பத்தார்ட்ட கொடுக்கறது, இது ஒரு மனிதாபிமான ஒரு செய்கை. அடுத்தது வந்து ராத்திரியோட ராத்திரியா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு பச்சை பொய். ஏன்னா கடைசி போஸ்ட்மார்ட்டம் நடந்து முடிஞ்ச போது மறுநாள் சாயந்தரம் 4 மணி.
சாயந்தரம்.
இதெல்லாம் ஆன் ரெக்கார்ட், யாரும் இதுல பொய் சொல்ல முடியாது. அப்ப எப்படி எவ்வளவு கீழ்த்தரமான பொய்யை சொல்லி சொல்லி மக்கள் மனசை வந்து திசைதிருப்ப பாக்குறீங்க? உங்களுக்குலாம் அரசியல் கட்சி நடத்துறதுக்கே யோக்கியதை கிடையாது, அரசியலுக்கு வர்றதுக்கே யோக்கியதை கிடையாது.
இல்ல, இது யூஸ்வல் பேட்டர்ன்ல போஸ்ட்மார்ட்டம் நடந்து பாடிஸ் கொடுக்கறதுல டிலே ஆயிருந்ததுன்னா உடனடியாக என்ன விமர்சனம் வரும்? உயிரைத்தான் உங்களால காப்பாற்ற முடியல, போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு உடலையாவது உடனடியாக கொடுக்க மாட்டீங்களா? எவ்வளவு நேரம் காத்திருப்பாங்க ஒரு குடும்பத்தினர்? குடும்பத்திலேருந்து உயிரையும் பறி கொடுத்துட்டு உடலை வாங்குறதுக்கும் எவ்வளவு நேரம் அவங்க கிட்ட காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு தானே சார் பேசியிருக்கணும் எல்லாரும். அப்படி ஒரு நிலை வரக்கூடாது, அப்படி ஒரு துன்பம் அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு சீக்கிரமாக எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அதுல ஒரு சதி கோட்பாட்டை விதைக்கிறாங்க. இதுல கரூருக்கு போகாம சென்னையில வந்து அவங்க அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு நேற்று விவாதங்கள்ல கூட எல்லா ஊடகங்கள்லயும் விஜய்க்கு ஆதரவாளராக வந்தவங்க வந்து பல்வேறு வினோதமான வாதங்களை எல்லாம் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாலை முரசில் நான் கலந்துகிட்ட விவாதத்துல, அவர் எவ்வளவு தூரத்துக்கு கன்சர்ன்டா இருக்காருன்னு பாருங்க. அங்க இறந்தவங்களுடைய ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் உங்க குடும்பத்துக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் செய்றேன்னு சொல்றாரு. அதையெல்லாம் பார்க்காம அவர் இங்க வரலங்கிறத பத்தி மட்டும் கேட்கறீங்களேன்னு கேட்டாரு. நான் கேட்டேன், இந்த 41 மட்டும் நிறையா இருக்கலங்க, இவர் போன இடத்துல எல்லாம் ஒரு சாவு, 2 சாவு, 3 சாவு நடந்துகிட்டு தான் இருந்தது. அதையெல்லாம் பத்தி ஏன் கன்சர்ன் வரல? அதுக்கு பதில் இருக்காது.
அது 41 மிகப்பெரிய அளவுல சென்சேஷனல் நியூஸ் ஆனா தான் அது வந்து மேட்டர்.
எல்லாத்துக்கும் சரிங்க.
ஒன்
இன்னைக்கு வரைக்கும் ஏன் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேங்கிறார்? ஒரு அரசியல் தலைவருடைய அரிச்சுவடி என்னன்னா, பொதுமக்களை வந்து டெய்லி பார்க்க முடியாது, ஊடகங்கள் மூலமாக பொதுமக்களை சந்திக்கணும். இதுதானே அடிப்படை ஜனநாயகத்துல.
அது ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ப்ட் சார்.
இல்ல பத்திரிகையாளர் 2 பேரும்
அடிக்கடி வெளியில வரக்கூடாது, அடிக்கடி வெளியில வரக்கூடாது, அடிக்கடி மக்களை பார்க்க கூடாது, மக்களுக்கு முகம் ரொம்ப நெருக்கமாக பரிச்சயம் ஆயிடக்கூடாது. அப்படிலாம் இருந்தா இந்த சாம் இருக்காது, இந்த கவர்ச்சி இருக்காது, இந்த ஈர்ப்பு இருக்காது தலைவர் மேல.
நேத்து இவங்க என்ன சொன்னாங்க, கரூர்ல எங்களுக்கு இது கிடைக்கல, கல்யாண மண்டபம் கிடைக்கல, நாமக்கல்ல கிடைச்சது, கரூர்ல கிடைக்கல, அதனால நாமக்கல் ரொம்ப தூரம் பாருங்க, அதனால இப்ப மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கு, கரூர் பக்கத்துல, அதனால நாமக்கல் வேண்டாம் மகாபலிபுரத்துல வச்சுக்கிறோம்னு சொல்லி வச்சுட்டாங்க. இப்ப நான் வந்துங்க, நான் நிர்வாகத்துல இருந்திருக்கேன். நான் ஒண்ணு கேட்கிறேன், சரிங்க உங்களுக்கு கல்யாண மண்டபம் கிடைக்கவே இல்லை, கரூர்ல ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ல அதை கிளீன் பண்ணி டென்ட் போட முடியாதா? எப்படிப்பட்ட டென்ட் எல்லாம் எனக்கு இருக்கு, லக்ஸூரியஸ் டென்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இது பாத்ரூமு எல்லாமே ஃபிட் பண்ண டென்ட்ஸ் இருக்குல்ல, 10 டென்ட் மொத்தமே வந்து எத்தனை பேர் வர்றாங்க? 36 பேரோ 38, whatever be the number, 60 பேர்னே வச்சுக்கோங்க. 10 டென்ட் வச்சு வந்தவங்களை என்ன அங்கேருந்து கரூர்ல கூட்டு வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? 5 கிலோமீட்டர் அல்லது 10 கிலோமீட்டர், அரை மணி நேரம் ஆக போகுது. அப்போ காலையில் அவங்க பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் வருவாங்க, வந்து பேசி அவங்களுக்கு லஞ்சு கொடுத்து அனுப்பி வைக்கலாம்ல. கல்யாண மண்டபம் கிடைக்கலங்கிறது ஒரு எக்ஸ்கியூஸா?
இது போலீஸ் தான் அனுமதி கொடுக்கல கரூருக்கு போறதுக்கு, கல்யாண மண்டபம் கொடுக்கலங்கிறது அதுக்கப்புறம் வருது. முதல்ல வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு போலீஸ் தயாராக இல்லை அப்படின்னு அதை காவல்துறை மேல.
இந்த இவர் வந்துங்க, நான் இன்னொரு தடவை சொன்னேன் நான், அது இவர் லார்டு லபக்தாஸ் கிடையாது. இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் தமிழ்நாட்டுடைய போலீஸுக்கு வந்து law and order maintenance, crime investigation, இந்த ரெண்டு தான் அவங்களுடைய அடிப்படை பண்ணும் இது வேலை. அந்த லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் வந்து யாரோ ஒருத்தன் வந்து நான் எக்கச்சக்கம் இப்ப நான் சொல்றேன், இந்த முக்குலத்தோருக்கும் வன்னியருக்கும் வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது இப்ப இன் பிரின்சிபல் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். உடனடியா வந்து நான் சென்னை போகும்போது வன்னியர் எல்லாம் சொல்றாங்க, இல்லை இவர் எதிர்த்து நாங்க வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு. உடனே நான் வந்து எனக்கு ஒரு 300 போலீஸ் கொடுன்னு கேட்கவா? I should face the demonstration. அவங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன் மாலை முரசு திருச்சியில ஒரு மீட்டிங் போட்டாங்க, விஜயுடைய ரசிகர்கள் அப்படி ஓவர் எந்தூசியாஸ்டிக், விஜய் பேரை சொன்னாலே விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நான் கால் மணி நேரம் பேசினேன். உங்களுக்கு யார் வேணாலும் தலைவரை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, விஜய் நீங்க தலைவரை ஏத்துக்கிறது உங்களுடைய உரிமை. ஆனா நான் உங்களை கேட்கிறேன், ஜனநாயகத்துல உங்க தலைவர்கிட்ட நீங்க எங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேளுங்க. மத்தவங்கள விட அவர் தானே சொல்ல முடியும். லஞ்சத்தை ஒழிக்க போறேன்னு சொல்றாரு, வரவேற்க தகுந்தது. எப்படி ஒழிக்க போறீங்கன்னு கேளுங்க. கம் டு the specifics சொல்லி கேளுங்க. நான் இத்தனையும் சொல்றேன், அவங்க அமைதியா தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அந்த இடத்துல வந்து இப்ப விஜய் எதிர்த்து என்ன பேசிடாதீங்க, உங்க மேல கல் எடுத்து விழுந்துருவாங்கன்னு யாரும் என்கிட்ட சொல்லவும் இல்லை. அப்படிப்பட்ட பயமும் எனக்கு கிடையாது.
செப்டம்பர் 27 வரைக்கும் எல்லா சனிக்கிழமைகளும் மீடியாக்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக நேரலை ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க சார் விஜயுடைய ப்ரோக்ராமுக்கு. அதிகாலையிலிருந்தே அந்த லைவ் கவரேஜ் வந்து ஆரம்பிச்சது. நேற்று இந்த நிகழ்வு நடந்திருக்குது. ஆனா லைவ் கவரேஜ்னு எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரகசியமான ஒரு ஆறுதல் சொல்லும் நிகழ்ச்சியாக அது நடந்த மாதிரி தெரியுது. மீடியா not allowed அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்று சொல்லப்படுகிறது, என்று கூறப்படுகிறது என தகவல் அப்படின்னு சொல்லி எல்லா செய்திகளையும் அன்அபிஷியலான நியூஸாகவே ஆனா நியூஸாக மக்களிடத்துல சேரும்படி விதைக்கிறாங்க. அந்த பேட்டர்னை எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவங்க 4-5 விதமா நியூஸ் தள்ளி விடுவாங்க. சிஎம் அங்கிள்னு கூப்பிட்டார் ஓப்பனா, அது பலத்த விமர்சனத்துக்கு ஆளாச்சுன்னு சிஎம் சார்னு மாத்திக்கிட்டாரு.
ஆமா.
இப்போ இந்த 4-5 விதைப்பாங்க. இதுல எது மக்களுக்கு வந்து வெறுப்பை தூண்டுது, எது மக்களுக்கு ஆதரவு காட்டுதுன்னு காமிச்சிட்டு அதை அபிஷியலா கொண்டு வருவாங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ ஓ சரி, இது பயங்கரமா இருக்கு சார்.
இதுதான் திட்டமா இருக்கு. <laughs>
இல்ல, அது இழப்பு, துயரம், துயருற்றவர்களோடு உரையாடுவது வந்து ஒரு அந்தரங்கமான விஷயம், அதுக்கு பப்ளிசிட்டி தேவையில்லை அப்படிங்கிற ரியலைசேஷன் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை காரணமாக இருக்க வாய்ப்பு இல்லை.
வேற எதுக்கு நியூஸ் அப்படி கவுத்து விடுறாங்க? அப்படி இருந்ததுன்னா ஒரே ஒரு நியூஸ் தானே வரணும்.
அப்படி இருந்ததுன்னா ஒரு நியூஸ் தான் வரணும்.
பாதிக்கப்பட்டவர்களை விஜய் சந்தித்து ஆறுதல் கூறினார், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதாக வாக்களித்தார். அதோடு முடிச்சிடலாம்ல. காலில் விழுந்தாரு, என் பக்கம் தப்பு என்னை மன்னிச்சுங்கன்னு சொன்னார்னு ஒரு பக்கம் நியூஸ். இன்னொன்னு அவங்க நிறைய கேட்டிருக்காங்க.
அது நிரந்தரமான நியூஸாகவும் இல்லை சார். அது நிரந்தரமாக உள்ள நியூஸாகவும் இல்லை.
ஆமா.
காலில் விழுந்தாரு, எல்லாரையும் தனித்தனியாக சந்தித்தாருன்னு போட்டுட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு தூக்கிடுறாங்க.
அப்புறம் இன்னொரு நியூஸ் வந்துச்சு, ஒவ்வொருத்தர்ட்டையும் கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாருன்னு. நான் சொன்னேன் 36 பீப்புள் இருந்தாங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணா 9 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அடிப்படை கதை எப்படிப்பட்ட கதையெல்லாம் வருது பாருங்க. அதாவது கடைசியில் வந்து என்ன சொல்லிடலாம், நாங்க அப்படி சொல்லவே இல்லை, ஏதாவது யாரோ பரப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லிடலாம். அப்படி ஒவ்வொன்றா தூவி விட்டு பார்க்கறது, எது வந்து மக்கள் மத்தியில் எடுபடுதுன்னு பார்த்தா அதை அஃபிஷியலாக கொண்டு வர்றது, இதுதான் நோக்கமா இருக்கு.
அது காவல்துறை மேல குற்றச்சாட்டு, பாதுகாப்பு கொடுக்கல, மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கல செப்டம்பர் 27ஆம் தேதி. அதுக்கப்புறம் கரூர் போறதுக்காக முயற்சி எடுக்கும் போது விஜய்க்கும் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு எல்லாவற்றையும் காவல்துறை மேல சொல்வதன் மூலமாக, தமிழ்நாடு அரசை குற்றம் சாட்டுவதன் மூலமாக பொலிட்டிக்கல் மைலேஜ் அல்லது அரசியல் ஆதாயம் தேடுவதற்கும் முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறத சொல்லலாமா? இல்ல அறியாமல் செய்யக்கூடிய, அனுபவம் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயம் தானா?
இல்லை, எந்த அனுபவம் இல்லாத ஒரு அறியாமை மிகுந்த விஜயை பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் வந்து தமிழக அரசுக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு முயற்சிகள் நடக்குது. அதுதான் அவர் பேசுறதுல என்ன கன்சிஸ்டன்சி?
முயற்சிகள் நடக்குது.
இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார். எழுதி கொடுத்து தானே பேசுறாரு. அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமே எழுதி கொடுப்பாங்க. கலைஞருக்கு எழுதி கொடுக்கலையா? ஆனா கலைஞர் தான் ஃபைனலைஸ் பண்ணுவாரு. இதுதான் முக்கியம். இதுல வந்து NSFDC அப்படின்னு ஒன்று இருக்கு, National SC ST Development and Finance Corporation. Regional conference meeting ட்ரிவாண்ட்ரத்தில் போட்டிருந்தோம். சீதாராம் கேசரி வந்து கேபினெட் மினிஸ்டர். அப்போ NSFDC CMD வந்து எழுதி கொடுத்தாரு, NSFDC is an agent of social transformation. உடனடி அதை படிச்சு பார்த்தோன்னே நான் பின்னாடி நின்றுட்டு இருந்தேன். நான் இவர் ஜூனியர் மினிஸ்டருக்கு பிஎஸ்ஆர் இருந்தேன். என் பக்கம் திரும்பி அவர் கேட்கிறாரு, இதுல ஹிந்தியில கேட்கிறாரு, ஏஜென்ட் மனே மீனிங் டா கியா தலால், ஹம் கியா தலால்கிரி கர் ரஹா ஹூம் கியா? ஏஜென்ட்னா தலால்னு அர்த்தம், புரோக்கர்னு அர்த்தம். நம்ம என்ன புரோக்கரேஜா பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல? அந்த ஷார்ப்னஸ் பாருங்க. அதாவது அந்த வார்த்தையில எந்த, on the face of it அந்த வார்த்தையில எந்த தப்பும் கிடையாது.
எந்த தப்பு கிடையாது.
NSFDC is an agent of social transformation. உடனே நான் வந்து சொன்னேன், sir we will make it sir, NSFDC is an instrument of social transformation. உடனே ஏ அச்சா ஹை, இன்ஸ்ட்ருமெண்ட் அச்சா ஹை, தலால் நை கர்னா.
ஏஜென்ட் நை கர்னா, இன்ஸ்ட்ருமெண்ட் டீக். அதாவது இந்த பொலிட்டீஷியன்ஸுக்கு வந்துங்க அந்த சிக்ஸ் சென்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். நான் பார்த்துருக்கேன். சாதாரண நிலைமையில சில பேர் சொல்லுவாங்க படிப்பறிவே, காமராஜ் படிப்பறிவில் தான் சொன்னாங்க, கலைஞர் 8வது வகுப்போட முடிச்சான்னு தான் சொன்னாங்க. அவங்களுக்கு இருந்த ஷார்ப்னஸ், அது எம்ஜிஆருக்கு இருந்த ஷார்ப்னஸ் அது அவங்களுக்கு இருக்கு, இவர்கிட்ட அது கிடையாது. எம்ஜிஆருக்கு வந்து கலைஞருக்கு வந்து எதை சொல்றாங்களோ அதுல எதை நம்ம எடுத்துக்கிட்டு பேசணும்னு நல்லா தெரியும். இவருக்கு பாவம் எழுதி கொடுக்கறத ஒப்பிச்சுட்டு போறாரு.
படித்த மேதாவிகள், அதாவது படிக்காத மேதைகள் வர்சஸ் படித்த மேதாவிகள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, படித்த மேதாவிகள் வந்து சீதாராம் கேசரியையும் ரொம்ப கிண்டலுக்குரிய தலைவராகத்தானே சார் பிரசன்ட் பண்ணாங்க.
ஆமா, அப்படித்தான் பண்ணாங்க. ஒரு ஜோக்கர் மாதிரி தான் பிரசன்ட் பண்ணாங்க அவரை. ஆனா நான் வந்து அவர் இந்த டிபார்ட்மெண்ட் வந்து 2.5 வருஷம் இருந்திருக்கேன்.
பிரசன்ட் பண்ணாங்க.
அவர் பார்த்துருக்கேன், அவருக்கு எவ்வளவு ஷார்ப்னஸ் இருந்தது. அவருடைய அப்ரோச் எல்லாமே வந்து ஒருத்தர் எந்த பாலிட்டிஷியனுடைய எல்லா அப்ரோச்சையும் நம்ம ஏத்துக்க மாட்டோம். ஆனா அவங்களுடைய ஷார்ப்னஸ் பத்தி சந்தேகமே கிடையாது.
ஏத்துக்கணும்
இதுல வந்து ஒரு நாள் வந்து தங்கபாலு சொல்லிட்டு இருக்காரு. தங்கபாலு சொல்றாரு, ஓபிசியை விரட்டி விடுறது காங்கிரஸ், ஏன் விரட்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு தங்கபாலு. நான் கூட இருக்கிறேன். சீதாராம் கேசரி சொல்றாரு, ஓபிசியை கையில வச்சிருக்கிற எல்லாரையுமே நான் என் கையில தானே வச்சிருக்கேன், எங்க விரட்டி விட்டேன்? ஏன்னா முலாயம் சிங் யாதவும் லாலு பிரசாத் யாதவும் இவருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, சீதாராம் கேசரி ரொம்ப close friends.
எல்லாம் க்ளோஸ்.
So he understood politics. இப்போ எப்படி தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வந்து டிஎம்கே அல்லது ஏடிஎம்கே முதுகில சவாரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்களோ, ஆர்கனைசேஷன் செட்டப் இருக்காது, ஆனால் 10 எம்பி வந்துருவாங்க, இந்த மாதிரி பண்ணாங்களோ அதே மாதிரி ஆல் இண்டியா லெவல்ல இவர் சொன்னாரு, காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட்ல தங்கபாலு, அவர் தங்கபாலுன்னு சொல்லுவார், ரொம்ப அழுத்தமா சொல்லுவார், தங்கபாலு நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க வந்து நடக்காது, அதனால யாரு ஓபிசியோடைய லீடரா இருக்காங்களோ அவங்க நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கணும். And he did it very successfully. அதனால அவங்களுக்குள்ள ஷார்ப்னஸ் வந்து சந்தேகப்பட்டு பார்க்கவே முடியாது. அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த அவரே தான் ஐஐடியில வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து ரிசர்வேஷன் வேணும்னு சொன்னபோது அர்ஜுன் சிங் எஜுகேஷன் HRD minister இருந்தாரு.
ஸோ நாளை
அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. அவர் சேம்பர்ல போய் உட்காந்து அந்த ஆர்டர் வாங்கிட்டு வந்தது வந்து சீதாராம் கேசரி. அப்ப எங்க அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அரசியல் தலைவர்களுக்கு தெளிவா தெரியும். இவருக்கு பாவம்.
அப்படி ஒரு உள்ளுணர்வு, அரசியல் உள்ளுணர்வு விஜய்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்றது தான் நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கும்போது கிடைக்கிற உணர்வாக இருக்கு. ஆனா இந்த நேற்று நடந்த நிகழ்வு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் ரியலைசேஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு வேறு விதமான அணுகுமுறையோட தெம்போட மக்களை சந்திக்கிறதுக்கு அவங்க வருவாங்கங்கிற மாதிரி எந்த அறிகுறியும் தெரியலையே சார்.
நான் I give the benefit of doubt to them. ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி வர்றாங்கன்னு பார்ப்போம், பார்த்ததுக்கு அப்புறம் பேசுவோம்.
யோசிச்சுட்டு பார்த்ததுக்கு அப்புறம் பேசுவோம். சரி, எப்படிங்க எடுத்த முயற்சிகளை கைவிட முடியாது. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்துட்டோம், அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துட்டோம். இனிமேல் இந்த அரசியல் நமக்கு ஒத்து வராது, அதனால விலகி விடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவர் முடிவெடுக்கிறதுக்கே அவருக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல.
இல்ல, அவர் அப்படி விலை போக விட மாட்டாங்க. அவரை பயன்படுத்துறதுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு அவரை பயன்படுத்துறதுக்கு வலுவான ஆயுதங்கள் இருக்கின்றன, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அந்த ஆயுதங்கள் எப்படி வருது, வெளிப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார். இன்னொரு ஒகேஷன்ல சந்திக்கலாம் சார். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.